ஹலோ மக்களே, இன்றைக்கி நம்ம சேனலில் karuvattu kulambu தான் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். அதுக்கு முதல்ல கடாய் சூடு பண்ணிவிட்டு எண்ணெய் ஊற்றுனதுக்கப்புறமா கடுகு, வெந்தயம், சோம்பு போட்டுக்கோங்க. உங்களுக்கு சோம்பு இஷ்டம்னா நீங்கள் போட்டுக்கோங்க, இல்லைன்னா வேண்டாம். அதுக்கப்புறம் கொஞ்சம் பூண்டு கொஞ்சம் நிறையவே எடுத்திருக்கேன், அது ரெண்டாக கீறி போட்டிருக்கேன். அப்புறமா கூட க பச்சை கருவேப்பிலையும் போட்டிருக்கேன். அது நல்லா வதங்கினதுக்கப்புறமா வெங்காயம் போட்டிருக்கேன். இது சிம்பிளான ஒரு ரெசிபி தான், பட் சாப்பாட்டுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ இந்த ஸ்டேஜ் வதங்கினதுக்கப்புறமா தக்காளி போட்டுக்கலாம். தக்காளி உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ அவ்வளோ போட்டுக்கோங்க. முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் நாட்டு தக்காளி போடுற மாதிரி இருந்தால் நீங்கள் புளி அவ்வளோ சேர்க்க வேண்டாம். ஸோ பார்த்துக்கோங்க. இப்போ அது தக்காளி கொஞ்சம் வதங்கினதுக்கப்புறம் உப்பு உப்பு பார்த்து போடுங்க, ஏன்னா கருவாட்டில் உப்பு இருக்கும். உப்பு, மஞ்சள் பொடி, குழம்பு மிளகா பொடி, அப்புறமா கொஞ்சமாக மல்லிப்பொடி போட்டு நான் ரெண்டுத்தையும் எல்லாத்தையும் போட்டு வதக்கி வச்சுக்கிறேன். ஸோ இந்த ஸ்டேஜ் வந்ததுக்கப்புறமா அது கொஞ்ச நேரம் கொதிக்க விட்டுட்டு புளி தண்ணி கரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த ஸ்டேஜில் நீங்கள் புளி த புளிக்கரைசல் வந்து ஊற்றிக்கோங்க. புளி ஏன்னா நான் போட்டது நாட்டு தக்காளி, அதனால நான் புளி கம்மியாக எடுத்திருக்கேன். அதனால தான் நீங்கள் நாட்டு தக்காளிலாம் வேறு தக்காளி எடுத்திங்கன்னா புளி ஓரளவுக்கு நல்லா தாராளமாகவே ஊற்றுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஸோ அதை போட்டு நல்லா கொதிக்க விட்டுட்டு நான் இன்னும் கூட கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்க போகிறேன். ஏன்னா கருவாடு வேகணும் இல்லையா, அதனால். பாருங்கள், நான் கருவாடு வந்துட்டு நல்லா பட்டை கருவாடும் எடுத்திருக்கேன், அப்புறமா வாழை கருவாடும் எடுத்திருக்கேன், ரெண்டும் மிக்ஸ் பண்ணி எடுத்திருக்கேன். ஸோ இப்போ பாருங்கள், நல்லா கொதிச்சு வந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் நம்ம கருவாடை சேர்த்திக்கலாம். கருவாடை சேர்க்கும் போது அடுப்பை ஃபுல்லாக சிம்மில் வச்சுடுங்க. நீங்கள் கருவாடு சேர்க்கறதுலேருந்து அது முடிகிற வரைக்கும் சிம்மிலே இருக்கிறதா பெட்டரு. அப்போ தான் நல்லா வேணும். ஏன்னா ஒரு ஒரு கருவாடுங்க நல்லா சீக்கிரமாக வெந்துடும், ஒரு ஒரு கருவாடு சரியாக வேகாது. ஏன் அப்படின்னா நம்ம பாதி இதில் போடும்போது அந்த கருவாடு வந்துட்டு பச்சை வாசை, மீன்ஸ் குழம்பு பச்சை வாசனையில் இருக்கும். கருவாடு போட்டதுக்கப்புறம் தான் வாசனையே கிளம்பும். அதனால தான். ஸோ இப்போ பாருங்கள், நம்ம கருவாட்டு குழம்பு ரெடி ஆகிடுச்சு. நான் பாருங்கள், ஒரு என்னோடய ஒரு கருவாடு கூட உடையவே கிடையாது. பாருங்கள், அப்போ நான் எப்படி போட்டேனோ அப்படியே இருக்குது.